வணக்கம், இது VNR LAW TALKIES. இது உங்களுக்கான சேனல். இன்று நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். தமிழக சட்டசபையிலே கள்ளக்குறிச்சி துயர சம்பவத்திற்கு பிறகு ஒரு முக்கியமான சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதை விளக்கமாக பார்ப்போம். 1937 மதுவிலக்கு சட்டத்திலே சில திருத்தங்களை இன்று செய்திருக்கிறார்கள். மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா 2024. இதன் ஷரத்துகள் என்னென்ன? Prevention is better than cure, அதாவது வருமுன் காக்க. கள்ளச்சாராயம் குடிச்சு 60 பேரு செத்து ஒரு மகா துயரம் நிகழ்ந்த இந்த சூழலில் இந்த திருத்த சட்டம் மிக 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 அவசியமான ஒன்று. ஏன்னா இது போன்ற சாவுகள் இனிமேல் நடைபெறக்கூடாது. அதுதான் prevention is better than cure, தடுத்து விட வேண்டும். இந்த மதுவிலக்கு திருத்த மசோதா எப்படி இனி கள்ளச்சாராய சாவுகளை தடுக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதுல மிக முக்கியமான இந்த மசோதால இருக்கக்கூடிய பாயிண்ட், இனி யாராவது கள்ளச்சாராயம் காய்ச்சினால் அவர்கள் அவர்கள் சொந்த ஊரிலிருந்தோ அது சொந்த மாவட்டத்திலிருந்தோ அகற்றப்படுவார்கள். இது என் தாய் வீடு, இது நான் பிறந்த மண்ணு அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. உங்களை அந்த மாவட்டத்திலிருந்தே அகற்றக்கூடிய உரிமை தமிழக அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் வந்துவிட்டது இந்த மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா மூலமாக. 1937 மதுவிலக்கு திருத்த சட்டம் சற்று மென்மையானது. குற்றவாளிகளை ஒரு டிட்டரண்டாக, ஒரு அச்சமூட்டும் வகையிலான சட்ட வடிவுகள் அதில் சற்று குறைவுதான். ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ஃபைனு, ஒரு 2 வருஷத்துல இருந்து 7 வருஷம் சிறை தண்டனை. ஆனா பொதுவாக காமனா அப்படி 7 வருஷமா யாரும் கொடுக்கறது இல்லை, அதை விட கம்மியா தான் இருக்கும். மேக்சிமம் சார்ஜ் ஷீட் கேஸ் ஆகிறது கொஞ்சம் கடினமான பணி. அதனால பெயில் போட்டு வெளியே வந்துருவாங்க 90 நாளைக்கு மேல. ஸோ குற்றவாளிகளுக்கு அந்த தான் குற்றம் செய்யறோங்கிற உணர்வே மரத்து போய் விடுகிறது. ஜெயிலு பெயிலு அப்படியே வண்டி ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு அது ஒரு உணர்வே இல்லை. ரெகுலர் குற்றவாளிகள் தான் இந்த இதை பண்ணுவாங்க. கள்ளச்சாராயம் காய்ச்சி புதுசா யாரும் பண்றது இல்லை. ரெகுலர் இதுக்குன்னே ஒரு லாபி மாதிரியே செயல்படும்.
சோ இனிமே நீ அந்த மாவட்டத்திலிருந்து, உன் வீட்டில இருந்தும், உன்னுடைய நகரத்திலிருந்தும், உன்னுடைய சொந்த ஊரிலிருந்தும் நீ அகற்றப்படுவாய் கள்ளச்சாராயம் காய்ச்சினால். அது கொஞ்சம் நெருடலா இருக்கும் குற்றவாளிகளுக்கு. இரண்டாவது, 10 லட்சம் ரூபா ஃபைன் கள்ளச்சாராயம் காய்ச்சினால். 10 லட்சம், 1 லட்சம் 2 லட்சம் இல்ல. கள்ளச்சாராயம் இனிமேல் யாராவது காய்ச்சினால் 10 லட்சம் ரூபா ஃபைன். இது மிக முக்கியமான பாயிண்ட். யாருக்குமே ஒரு கள்ளச்சாராயம் வணிக நோக்கத்தெல்லாம் காய்ச்சுறான், லாபம் சம்பாதிக்க தானே காய்ச்சுறான், அவனுக்கு அது கடினமா இருக்கும் 10 லட்சம் ரூபா ஃபைன்ன்றது. மூன்றாவது முக்கியமான ஷரத்து, இனி கள்ளச்சாராயம் யாராவது காய்ச்சுவதாக கண்டறியப்பட்டது நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபணமானால் ஆயுள் வரை சிறை தண்டனை. ஆயுள் தண்டனை. சும்மா ஒரு 1 லட்சம் 2 லட்சம் ஃபைன் கட்டிட்டு போப்பா அப்படிங்கிற கதையெல்லாம் கிடையாது. ஆயுள் வரை சிறை தண்டனை. அதற்கு இன்னைக்கு தமிழக அரசு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா 2024 வழிவகை செய்கிறது. ஒரு வழக்கறிஞராக இதை வரவேற்கிறேன். இது காலத்தின் தேவை. வருமுன் காக்குன்னு அதான் சொன்னேன். இதெல்லாம் கேட்கும்போது கொஞ்சம் பயமா இருக்கும். ஒரு குற்ற செயலை ஈடுபடுறவனுக்கு கொஞ்சம் பயமா இருக்கும். திரைப்படங்கள்ல வந்து அதை நீ வந்து ரொம்ப சாதாரணமாக்கிட்டாங்க. ஒரு ஒரு சனிக்கிழமை ஆயிடுச்சுன்னா சாராயம் மச்சி ஓபன் the பாட்டில், சாராயம் குடிக்கிறதுன்றது அதை ஒரு அது என்ன சொல்றது, அது ஒரு பேஷனாவே ஆக்கிட்டாங்க. அது ஒரு பொதுமைப்படுத்திட்டாங்க. இல்ல அது ஒரு சாதாரணமான ஒரு நிகழ்வு, அது ஒரு இழிவான காரியம் சாராயம் குடிக்கிறது. முந்திலாம் ரோட்ல எவனாவது இப்படி துண்டு வச்ச மாதிரி சாராயம் குடிப்பான். சாராயம் குடிச்சான்னா இப்ப நம்ம ஒரு போலீஸோ இல்ல ஒரு டாக்டரோ ஒரு வக்கீலோ ஒரு ஆசிரியரோ ரோட்ல கடந்தா கூட வணக்கம் சாமி அப்படிமா பயந்து போய் தான் சாராயம் குடிச்சிருக்கிறது வந்து அந்த ஆசிரியருக்கோ இல்ல அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கோ இல்ல டாக்டருக்கோ தெரியக்கூடாதுங்கிறதுக்காக கூச்சப்படுவான். இன்னைக்கு நிலைமை அதுவா இருக்கு. திரைப்படங்கள்ல ஓப்பனிங்கே ஓப்பனிங் தான் பாட்டில். அப்படி ஒரு 50 52 வருஷம் வரைக்கும் நடித்துக்கிட்டு இருந்த ஒரு நடிகர் முந்தா நாள் வந்து சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்றாரு, ரொம்ப கம்ஃபர்டபுளா. இது என்ன கேலி கூத்து? உன்னுடைய 50 52 வரை கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டு வரைக்கும் எல்லா திரைப்படங்கள்லயும் தம் அடிக்கிறது, தண்ணி அடிக்கிறது, இதை ஒரு வீரமா காட்டிட்டு நேத்து வந்து முதலமைச்சர் ஆசையில வந்து சே நோ டு ட்ரக்ஸ்ங்கிறது தமிழக மக்களை சற்று குறைத்து மதிப்பிடுகிறார்களோ நடிகர்கள் அப்படின்னு தோணுது எனக்கு. அவங்க வணிக ரீதியா செயல்படுறாங்க, லாபம் சம்பாதிக்கிற ஒரு எத்தனையோ கோடி சம்பளம் வாங்குறதா சொல்றாங்க, நமக்கு தெரியல.
ஸோ அவங்க வணிக நோக்கத்துல தான் அதை செய்வாங்க. அதனால ரொம்ப கம்ஃபர்டபுளா ஒரு ஏசி ஹாலில் சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கனவுல ஃபாரின் கார்ல ஏறி போயிடுவாங்க. ஆனா களத்துல நம்ம நிக்கிறோம். வழக்கறிஞர்கள் இருக்காங்க, காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க, பொதுமக்கள் இருக்காங்க. ஒவ்வொரு குடும்பத்திலையும் தாய் தகப்பன் பலியாயிருக்கான், குழந்தைகள் பலியாயிருக்கு, கணவனை இழந்த இளம் விதவைகள் இருக்காங்க, மகனை இழந்த பெற்றோர்கள் இருக்காங்க, வயதான காலத்துல கணவனை இழந்த மனைவிமார்கள் இருக்காங்க. அவருடைய ஓலம் அந்த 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 காணொலிகள் எல்லாம் நம்மளால பார்க்க முடியல. கள்ளக்குறிச்சி காணொலிகளை பார்க்க முடியல. இன்னைக்கு நீங்க சினிமால ரொம்ப கம்ஃபர்டபுளா காமிக்கிறீங்க. சனிக்கிழமை சாயந்தரம் 6 மணி வா பாட்டில் ஓபன் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு கம்ஃபர்டபுளா காமிக்கிறீங்க. அதெல்லாம் எவ்வளவு ஒரு பெரிய பாவச்சு, எவ்வளவு ஒரு கொடூரமான செயலுங்கிறது உங்களுக்கு தெரியல. ஒரு சாதாரணமா இருக்கிறீங்க அதை. போய் பாருங்க, கள்ளக்குறிச்சியில பூ இல்லாம புட்டு இல்லாம மூலையில உட்கார்ந்துருக்காங்க பெண்கள். என்ன ஒரு கொடூரம். நிறைய மாத கர்ப்பிணி இருக்காங்க. அந்த குழந்தைங்க என்ன பதில் சொல்லுவாங்க, தகப்பன் எங்கேனா? ரொம்ப கம்ஃபர்டபுளா நீங்க பல நூறு கோடிகள் சம்பாதிச்சுட்டு ஒரு ஏசி ஹால்ல வந்து சே நோ டு ட்ரக்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. இதையும் ஒளிபரப்ப நிறைய இணையதளங்கள், தொலைக்காட்சிகளும் அங்கீகரிக்கப்பட்ட தொலைக்காட்சிகளுமே இந்த வேலையை பண்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அதனால லாபம் இருக்குமோ என்னமோ, எதிர்காலத்துல நம்ம கால் ஷீட் கொடுப்பாருன்னு நம்பாங்களோ என்னமோ. வணிக ரீதியா அவங்கவுங்களுக்கு நடக்குது. தமிழக மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும். நிறைய பேர் நினைக்கலாம் தமிழக அரசு ரொம்ப கடுமையான நடவடிக்கை எடுக்குது, ஆயுள் தண்டனை எல்லாம் எப்படிங்க, ஒரு சாராயங்காய்ச்சருக்கு ஆயுள் தண்டனையா, சாராயங்காய்ச்சி பெரிய வீரம் அதெல்லாம் நினைங்க. அதெல்லாம் வீரம்லாம் கிடையாது, இழிவான செயல். சாராயம் குடிப்பது இழிவான செயல். அரசுக்கும் சரி சமூகத்துக்கும் சரி பெரும் கடமைகள் இருக்கு. அரசு என்ன செய்யலாம்? ஏன் மலிவு விலை நோக்கி மதுவை நோக்கி போறாங்க? கள்ளச்சாராயம் சீப்பா கிடைக்குது, ரொம்ப சீப்பா கிடைக்குதுன்னு சொல்றாங்க அந்த குற்றவாளிகள், பாதிக்கப்பட்டவர்கள். டாஸ்மாக்ல ரொம்ப ஹையா இருக்கு ரேட்டு, அது ஒரு முக்கியமான காரணம். அதனால அரசு டாஸ்மாக் விலையை குறைக்க பரிசீலனை பண்ணணும். இயலாத பட்சத்தில் கள்ளுக்கடைகளை மலிவான விலையில் அரசு திறக்க பரிசீலனை பண்ணணும். ஏன்னா நிறைய விவசாய சங்கங்களே கோரிக்கை வைக்கிறாங்க. கள்ளுன்றது தீமை குறைவான ஒரு பானம், தமிழர் மரபிலே வர்றது அது. நிறைய விவசாயிகள் பலன் பெறுவாங்க. மலிவு விலையில கிடைக்கக்கூடியது, அரசாங்கத்துக்கு வருவாயும் கிடைக்கும், தமிழக மக்களோட குடும்பங்களும் அமைதியா இருக்கும், நிம்மதியா இருக்கும், மரண ஓலங்கள் இருக்காது. நீங்க மலிவு விலையில கொடுத்துருங்க, நீங்க அப்புறம் எதுக்கு அவன் போறாங்க, எதுக்கு உயிரை பணையம் வச்சு போறான்? போக மாட்டான். நீங்க மலிவு விலையில கொடுத்தீங்கன்னா போக மாட்டான். ஏங்க எறும்பு பொடி மருந்து ஏற்கனவே திறந்து கடையை திறந்து வச்சு விற்கிறான், எலிப்பொடி விற்கிறான்.
எல்லாத்துக்கும் மருந்து இருக்குல்ல, விஷம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் குடிக்கிறானா? இதை ஏன் குடிக்கிறான்? விலை மலிவா இருக்கு, கம்மியா இருக்கு. அதனால அரசாங்க தரப்புல அதை கொஞ்சம் விலை கட்டுப்படுத்துவதற்கு நான் மேற்கூறிய வழிகளை டாஸ்மாக்ல ரெடியூஸ் பண்றது ரேட்டை, இன்னொன்னு கள்ளுக்கடைகளை திறக்கிறது. பரிபூர்ண மதுவிலக்கு தான். சாராயம் குடிப்பது இழிவான செயலுங்கிறது ஒவ்வொரு திரைப்படத்திலும் வலியுறுத்தணும். சமூகங்கள்ல அனைத்து பிரிவினரும், வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள், மருத்துவர்கள் எல்லாரும் அது ஒரு இழிவான செயல் சாராயம் குடிக்கிறதுங்கிறத வலியுறுத்துங்க. அது ஒரு கொண்டாட்டமான மனநிலை கிடையாது. கொண்டாட்டமான மனநிலைன்றது தாய் தகப்பன் அம்மா அப்பா எல்லாரோட உட்கார்ந்து மன மகிழ்ச்சியா பேசி நம்மளுடைய பிளஸ் மைனஸ் எல்லாம் பகிர்ந்துக்கிட்டு அடுத்து முன்னேறது எப்படிங்கிறத பேசுறதுதான் ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்க முடியுமே தவிர சாராயம் குடிச்சிட்டு சாகிறதா வச்சு ஓபன் the பாட்டிலா சாவுறதுக்கு கேவலம் இல்லையா, அவலம் இல்லையா? ஆசிரியர்கள் மாணவர்கள் பருவத்திலே மாணவர்களை இது தீ, இது சுடும், அதனால போதை பழக்கத்துக்கு எந்த ரூபத்திலும் அடிமையாயிராது. ஏன்னா எங்க காலத்துல மாரல் கிளாஸ் இருந்துச்சு, அந்த மாதிரி சொல்லிக் கொடுங்க ஆசிரியர் பெருந்தகைகள். வழக்கறிஞர்கள் ஏற்கனவே எல்லா இடத்துலயும் பேசிக்கிட்டு தான் இருக்கும். காவல்துறை அதிகாரிகள் அவங்களோட கடமையை செய்யறாங்க. இன்னைக்கு அரசு ஒரு முக்கியமான நடவடிக்கை எடுத்திருக்கு. மதுவிலக்கு திருத்தச் சட்டம் மசோதா 2024, இதை நாம் வாழ்த்தி வரவேற்கிறோம். சமூகத்துக்கான கடமை இருக்கு, அரசுக்கான கடமை இருக்கு. ரெண்டு சக்கரம் சுத்தினாதான் வண்டி ஓடும். அதனால அரசு பரிபூர்ண மதுவிலக்கை நோக்கி செல்லுங்க. இயலாத பட்சத்தில் மட்டும் மலிவான விலையில் டாஸ்மாக்லையோ அல்லது கள்ளுக்கடையிலையோ திறக்க வழிவகை செய்யுங்கள். கள்ளச்சாராயம் காய்ச்சிறது, கள்ளச்சாராயம் குடிக்கிறத பெருமை வீரம் அப்படின்னு சொல்லுவதை தயவு செய்து பொது வழியில் நிறுத்துங்கள். அது ஒரு அவமானகரமான செயல், துக்ககரமான செயல். உன்னையும் அழிக்கும், உன் குடும்பத்தையும் அழிக்கும் அப்படிங்கிறத சொல்லி கொடுங்க. அது போன்ற திரைப்படங்களை ஊக்குவிக்காதீர்கள். அது போன்ற திரைப்படங்களை நடிக்கக்கூடிய நடிகர்கள் தான் நேற்று வரைக்கும் சிகரெட்டை தூக்கி போட்டு மதுபாட்டில வச்சுட்டு இன்னைக்கு வந்து சே நோ டு ட்ரக்ஸ் சொல்றதெல்லாம் முதலமைச்சர் கனவுல ஆசையில, அந்த ஆசை உங்க கண்ணிலேயே தெரியும் பாவம், அது நிராசை தான். ஸோ இதை வந்து இருதரப்பும் கவனமா இருந்து நம் உயிர் நம்ம கையில. ஒரு மருத்துவர்கிட்ட போனீங்கன்னா தண்ணி குடிக்கிறதுக்கு 1000 கட்டுப்பாடு சொல்றாங்க. தண்ணிய அப்படியே குடிக்காதீங்க, RO water குடிக்காதீங்க, மினரல் வாட்டர் குடிக்காதீங்க, சுட வச்சு கூட சில நேரம் குடிக்காதீங்க, மண்பானையில ஊற்றி அதை வடிகட்டி குடிங்க, அது சில மூலிகைகள் போட்டு குடிக்கலாம் அப்படி சொல்லலாம். ஒரு பச்சை தண்ணி குடிக்கிறதுக்கு அப்ப சாராயத்தை குடிச்சீங்கன்னா உங்க உடம்பு எத்தனை கெடுதல் வரும், மூளை ஸ்தம்பிச்சிரும், கை கால 35 வயசுல ஆடி போயிடும். இப்ப நாங்களாம் 60s kids, இந்த வயசுல இவ்வளவு போல்டா இருக்கும். என்னன்னா சாராயம் குடிக்கிற எங்க காலத்துல எல்லாம் இழிவான செயலா கருதப்பட்டது, அது எங்களுக்கு போதிக்கப்பட்டது, நாங்க அதை ஃபாலோ பண்றோம். சோ இன்றைய தலைமுறையினரும் அதை கடைபிடிக்கணும்னு அன்போடு வேண்டுகோள் விடுக்கிறேன். ஒரு வழக்கறிஞர் முறையில் அது என்னுடைய கடமையும் கூட. இதன் அடிப்படையில் இன்று தமிழக அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய மதுவிலக்கு திருத்த சட்ட மசோதா 2024 நமது VNR LAW TALKIES மனமாற வரவேற்கிறது. தமிழக முதல்வருக்கு நமது அன்பு கலந்த நன்றிகள். அடுத்த காணொலியில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.